ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப்பெறு. நாம் இப்பொழுது கந்தசஷ்டி விழா 2023, அதாவது இந்த வருடம் எப்பொழுது தொடங்குகிறது, எந்த நாளில் முடிகிறது என்பதையும், விரதத்தை எப்படி நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னே ஒரு குறும்பதிவாக பதிவினை நான் பதிவு செய்கின்றேன். இந்த சஷ்டி விரதம் என்பது நாம் வருடம் முழுவதும் முருகரை வணங்குவதற்கு அப்பன் ஒரு வாய்ப்பு கொடுக்கும் ஒரு குறுகிய நாளாக இந்த 6 நாள் சஷ்டி விழாவாக நாம் கொண்டாடலாம். இது நமக்கு கிடைத்த ஒரு பெரும் வாய்ப்பு. ஏனென்றால் வருடம் முழுவதும் அப்பனை கோயில் கோயிலாக சென்று வணங்குகிறார்கள் சிலர். சிலரால் வணங்க முடியாது. காரணம், அவர்களின் வேலை சரியாக இருப்பதால் மனதில் மட்டும் நினைத்து கொண்டு முருகனை வழிபட்டு அவர்கள் வேலையை பார்க்கிறார்கள். முதியோர்களும் சரி, வேலைக்கு செல்பவர்களும் சரி, அதேபோல் தொழிலதிபர்களும் சரி. அதனால் இப்படி ஒரு விழாவை இந்த 6 நாட்கள், அதாவது ஈராறு மாதங்கள், ஒரு நாளைக்கு 2 மாதங்கள் என்ற வீதம் 6 நாட்களுக்கு 12 மாதங்களை அப்பன் சுருக்கி இந்த சஷ்டி விழாவாக அவரும் தியானத்திலிருந்து மக்கள் நலனுக்காகவும் தேவர்களின் நலனுக்காகவும் இந்த சஷ்டியை மிக சிறப்பாக அவர் நடத்தியுள்ளார். அதை நாமும் பின்பற்றி நடப்போமாக. இது ஒரு மிகுந்த ஒரு வாய்ப்பாக நாம் கருதி இதை நாம் இந்த சஷ்டியை கொண்டாடலாம். இப்பொழுது சஷ்டி விழாவை பற்றி பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஞானத்தின் வடிவானவர். இவரை வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். முருகனை வழிபடுவதும் வேலை வழிபடுவதும் மிக சக்தி வாய்ந்த வழிபாடாக கருதப்படுகிறது. அடியேன் ரவி முருகனும் முருகனை வழிபடுகிறேன், வேலை வழிபடுகிறேன். வேலை வணங்குவதே வேலையாக நான் வைத்துள்ளேன். முருகப்பெருமான் சிவசக்தி இணைந்து உருவமாக கருதப்படுவதால் முருகனை வணங்கினால் சிவசக்தியை வணங்கிய பலனை பெற முடியும். முருகனுக்குரிய மிக முக்கியமான விரதங்களில் சஷ்டி விரதம் ஒன்றாகும். உலகம் முழுவதும் கந்த சஷ்டி விழா கொண்டாடப்பட்டாலும் திருச்செந்தூரில் நடைபெறும் சஷ்டி விழா மிக முக்கியமானதாகவும் இது குரு பரிகார தலமாகவும் விளங்குவதால் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் செவ்வாய் மற்றும் குரு ஆகிய கிரகங்களின் அருளை பெற முடியும் என்பதே இந்த சஷ்டி விழாவின் சிறப்பாகும். அதோடு முருகப்பெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்பது இந்த சஷ்டி விழாவின் சிறப்பாகும். சிவபெருமானுக்கு 8 விதமான விரதங்கள் கடைபிடிக்கப்படுவதை போல் முருகனுக்கு மிகவும் 3 விரதமான விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. அதில் தைப்பூசம், வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் என பல விழாக்கள் முருகனுக்குரிய விரத நாட்களாக இருந்தாலும் முருகப்பெருமான் நவகிரகங்களில் செவ்வாய் கிரகத்திற்கு அதிபதி என்பதால் செவ்வாய்க்கிழமைகளில் இருக்கும் வார விரதம், மாத தோறும் கிருத்திகை நட்சத்திரத்தில் வரும் கார்த்திகை விரதம், சஷ்டியில் கடைபிடிக்கப்படும் திதி விரதம் ஆகிய மூன்றும் முருகனுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களாகும். அதேபோல் இவற்றில் அதிகமான பக்தர்கள் கடைபிடிக்கும் விரதம் சஷ்டி விரதம். மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளில் விரதம் இருந்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரும் சஷ்டி திதியில் இருப்பது மிகவும் சிறப்புக்குரிய விரதமாகும். முருகப்பெருமான் 6 நாட்கள் போர் செய்து சூரனை வதம் செய்து வெற்றி கொண்டது ஐப்பசி மாத சஷ்டியில் என்பதால் இந்த மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி சஷ்டி திதியில் வரையிலான 6 நாட்கள் பக்தர்கள் விரதம் இருப்பார்கள். இந்த விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் நிச்சயமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். குழந்தை பாக்கியம் மட்டுமின்றி திருமணம், வேலை, நல்ல வாழ்க்கை, தொழில், வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்க அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சஷ்டி விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருளின் பெற்று வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறி வைப்பார் என்பதே நம்பிக்கை. இதனால் கந்த சஷ்டி விழா உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து கோயில்களிலும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இருந்தாலும் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து வெற்றி கொண்ட தலம் திருச்செந்தூர் என்பதால் திருச்செந்தூரில் நடக்கும் கந்த சஷ்டி விழாவும் சூரசம்ஹார நிகழ்வும் மிக பிரசித்தி பெற்றது ஒன்றாகும். கந்த சஷ்டி விழா தொடங்கும் நாளை இப்போது நாம் பார்க்கலாம். இந்த ஆண்டு கந்தசஷ்டி விழா நவம்பர் 13ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமையில் துவங்கி அன்றைய தினம் அமாவாசை என்றதால் பகல் 3:30 வரை மட்டுமே அமாவாசை திதி உள்ளது. அதற்கு பிறகு பிரதமை திதி துவங்கிவிடுகிறது. இதனால் சஷ்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் நவம்பர் 3ஆம் தேதி காப்பு கட்டியோ அல்லது காப்பு கட்டாமலோ சஷ்டி விரதத்தை துவங்கிவிடலாம். நவம்பர் 13ஆம் தேதி துவங்கி நவம்பர் 18 வரை தேதி வரை சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. நவம்பர் 18ஆம் தேதி சூரசம்ஹார விழா நடைபெற உள்ளது. நடைபெற்ற பிறகு சஷ்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் நவம்பர் 13ஆம் தேதி அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வத்தை வழிபட்டு விட்டு பிறகு விநாயகரை வழிபட வேண்டும். அதன் பிறகு முருகப்பெருமான் படத்திற்கு மலர்கள் சூட்டி விரதத்தை துவங்க வேண்டும். கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டில் இருந்தபடியோ விரதத்தை மேற்கொள்ளலாம். ஏனென்றால் முடிந்தவர்கள் கோவிலுக்கு செல்லலாம். வயதானவர்கள், முடியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவர்களெல்லாம் முருகனை வணங்க வேண்டும் என்று ஆசைப்படுவது வழக்கம். அதேபோல் வீட்டில் இருந்தபடியே முருகனை வணங்கி இவ்விழாவை நாம் சிறப்பித்து வீட்டிலேயே கூட கொண்டாடலாம். இதனால் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. வீட்டில் இருப்பவர்கள் வீட்டில் இருந்தபடியே வணங்கலாம். குலதெய்வத்தை வேண்டிவிட்டு பிறகு கோயிலுக்கு சென்று விரதத்தை துவங்கலாம். கந்தசஷ்டியின் 6 நாட்களும் விரதம் இருந்து தினமும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்ய வேண்டும். சூரசம்ஹார நாளில் மாலையில் சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு முருகனை தரிசித்து பக்தர்கள் தங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏனென்றால் சஷ்டி விரதம் என்பது நாம் முருகனுக்கு இருக்கப்படும் முக்கியமான விரதமாகும். இந்த சஷ்டி விரதத்தில் அப்பன் முருகனை புகழையும் அவர் பெருமையும் நாம் சேர்ப்பதற்கு ஒரு பதிவு ஒன்று ஏற்பாடு செய்துள்ளேன். அப்பதிவின் பெயர் முருகனும் பாரதமும் முருகனும் என்ற பதிவு. இதில் அப்பனின் அருளும் அவருடைய செயலையும் பற்றி பாரதமும் முருகனின் பதிவும் என்ற தலைப்பில் ஒரு பதிவு செய்துள்ளேன். இப்பதிவினை முடிந்த அளவிற்கு எல்லோருக்கும் கண்டு கொண்டு சேர்ப்பதே நாம் தார்மீக கடமையாக நினைத்து அப்பன் புகழையும் அவருடைய பெருமையையும் நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்துவோம். ஏனென்றால் இது அப்பனுக்கு நாம் செய்யும் சேவையாக நினைக்க வேண்டும். அடியவர்க்கு அடியவராக இருந்து இந்த சேவையை செய்வதால் எல்லோருக்கும் அருளும் பொருளும் கிடைக்க வேண்டும் என்பதே முருகனின் அருளாசியுடன் எல்லோரும் நாம் செயல்படுவோமாக. சஷ்டி விரதத்தின் பலன்களை பற்றி நாம் பார்ப்போம். தீய குணங்களான ஆணவம், மாயை, கன்மம், காமம், பேராசை, செருக்கு, மயக்கம், தற்பெருமை ஆகியவற்றை விடுத்து ஆற்றல், தன்வயமுடையது, இயற்கை உணர்வு, பேரருள் ஆகிய நற்குணங்களை பெறும் நோக்கில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகின்றன. இவ்விரதம் இருப்பதின் மூலம் நம்மிடம் இருக்கும் குறைகள் நீங்கி நம்மை சேரவும், நீங்கள் அடைய நினைக்கும் அத்தனை செல்வமும் வந்து சேரவும் உதவுகின்றன. சூரபத்மனை சூரசம்மாரம் செய்து முருகப்பெருமான் வெற்றி வாகை சூடிய தினமாக கந்தசஷ்டி விரத நாள் பார்க்கப்படுகிறது. எனவே அன்றைய தினம் முருகனை வழிபட்டால் நாமும் வாழ்வில் அடைய முடியாத வெற்றிகளை கூட சுலபமாக பெறலாம் என்பதே ஐதீகமாக உள்ளது. மற்றொன்று, சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பார்கள். அதாவது சட்டியில் ஏதாவது இருந்தால் மட்டுமே நமக்கு கிடைக்கும். அதேபோல் சஷ்டியில் திதியில் விரதமிருந்து முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டால் பிள்ளை பேறு கிடைக்காதவர்களுக்கு அகப்பை எனப்படும் கருப்பையில் பிள்ளை பேறு உண்டாகும், குழந்தை செல்வம் வழங்கும் மகத்தான விரதங்கள் அதிமுக்கியமானதும் வாய்ப்பு மிக்கதும் சஷ்டி விரதமாகும். ஏனென்றால் இந்த சஷ்டி விரதம் இருந்து நாங்கள் முருகப்பெருமானே நானே வந்து குழந்தையாக பிறப்பேன் என்று எங்களுக்கு கந்தகிரி வாசன் என செல்வம் பிறந்துள்ளது. அதனால் இந்த விரதத்தை பற்றி நான் மிகவும் அற்புதமாக மேற்கொண்டுள்ளேன். அதேபோல் விரத நேரத்தில் கந்த சஷ்டி கவசத்தை தினமும் பாட வேண்டும். முருகனின் மந்திரங்களை பாராயணம் செய்தல், முருகனின் திருவிளையாடல் கதைகளை படிப்பது நல்லது. கந்த சஷ்டி கவசம் படித்தால் நல்லது. திருப்புகழ் படித்தாலும் மற்றும் இயலாதவர்களுக்கு முதியவர்களுக்கு உதவி செய்தல் உள்ளிட்டவை நாம் செய்யும்போது முருகனுடைய அருளாசிகளை நாம் எளிமையாக பெறலாம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் கந்தசஷ்டி விழா பெருமானுக்கு அரோகரா அரோகரா. சஷ்டி விழில் விரதமிருந்து சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் ஆசி அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். இப்பதிவு மக்கள் நலனுக்காக முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்கே இந்த சஷ்டி விழா பதிவை நான் பதிவு செய்துள்ளேன். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.